நம்ம எதுல வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு ஆடலாம், தப்பே இல்லை. ஆணவத்தில் மட்டும் ஆடவே கூடாது. வச்சு இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் ஜாஸ்தின்னு ஹிஸ்ட்ரி சொல்லுது. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய வேலைக்காரனாக வேணாலும் இருக்கலாம், எவ்வளவோ செய்ய முடியாத சாதனையை செஞ்சவனாக இருக்கலாம். ஆனால் ஆணவத்தில் ஆடினான்னு வைங்கள, அவனை தலையில தூக்கி வச்சு ஆடுனுச்சுல ஒரு கூட்டம், அதே கூட்டம் தரையில தூக்கி போட்டு தங்கு தங்குன்னு மிதிக்கும். அவன் செஞ்சதெல்லாம் கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவரே இறக்கி பார்க்கல. இப்போ அந்த நிலைமை தான். இப்போ இசை ஞானின்னு தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினாங்க இல்லைங்களா, தலையில தூக்கி வச்சுட்டு எல்லாரும் தான் ஆடினா. இப்பயுமே அவர் பாட்டை கேட்குறப்ப நம்ம அவர் பண்ணது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அவர் பண்ணது நமக்கு கண்ணுக்கு தெரிகிறப்ப அவர் பாட்டு நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இல்லை. அந்த இசை ஞானியை ஊரு கூடி உட்கார வச்சு சாணி எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா இளையராஜாவை கோர்ட்டு கூப்பிட்டு காரி துப்புது. ஐயாவுக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. அவர் ஆரம்பத்துலேயே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு வைங்களேன். அதாவது இது நான் பாடின பாட்டு, நான் போட்டதுனால தானே நீ பாடுற, அப்போ எனக்கு உரிமை இல்லையா? அதாவது நான் பெற்று போட்டிருக்கேன், அந்த பெத்த புள்ள மேலே எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு தான் எல்லா உரிமையும் அப்படின்னு சொல்லி காப்பிரைட் பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து இழுத்து விட்டாப்புல. இதை ரொம்ப நாள் எல்லாரும் பொறுத்து பொறுத்து போயிட்டு தான். இன்னைக்கு கோர்ட்டு என்ன கேட்டிருக்கு, ஐயா நீங்கள் டியூனு போட்டது நெசம், அதை கோர்ட்டு கேட்ட மெத்தடில் சொல்லிடவா, டியூனு போட்டால் நீ பெரிய பருப்பா, அதை நம்ம மெத்தடில் நீ பெரிய பருப்பான்னு இல்லை, உன் டியூனை மட்டும்தான் அப்படியே கொண்டு போய் அந்த படத்தில் சேர்த்தாங்களா, தேட்டரில் ஓட்டினாங்களா, அதை மட்டும்தான் சீடியாக போட்டாங்களா, அதில் வேறு எதுவுமே சேர்க்கலையா, பாட்டுக்கு வரி எழுதலையா, பாடகர் உள்ள இல்லையா, கூட சேர்ந்த இசையமைப்பாளர்கள் இல்லையா, அப்படின்னா எல்லாத்துக்கும் தானே அந்த உரிமை இருக்கும். உனக்கு மட்டும் எப்படி அந்த இப்படி ஆளாளுக்கு கிளம்பிட்டாங்கன்னா நினச்சி பாரு. இப்போ ஒன்றும் இல்லை, அதே ஒரு விஷயத்தை நான் இன்னொன்று ஒரு ஐயா டியூனு போட்டார்ல, கோரஸ்லாம் போடுவாங்க, சைடில் உட்காந்து நல்லா நிறைய பேர் வாசிப்பாங்க, மிருதங்கம் வாசிப்பாங்க, தபேலா வாசிப்பாங்க, பியானோ வாசிப்பாங்க, வயலின் வாசிப்பாங்க, கிட்டார் வாசிப்பாங்க, சாக்ஸோஃபோன்லாம் கூட வாசிப்பாங்க. இப்படி வாத்தியத்தை நான் பண்ணதுனால தான்டா நீங்கள் வாசிக்கிறீங்க, அந்த ஹார்மோனிய பெட்டியை நான் பண்ணலைன்னா நீங்களாம் எங்கே அதில் கையை வச்சிருக்க முடியும், பேர் வாங்கியிருக்க முடியும். இன்றைக்கி நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ இல்லை, நான் உனக்கு கொடுத்த அந்த போட்டி அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் வந்தா அது ஐயா ஒத்துக்குவாரா? ஒத்துக்குவாரா? நியாயமா அந்த டியூனை ஐயா வந்து இல்லைங்க எனக்கு காசே வேண்டாம், நான் சம்பளமே வாங்க மாட்டேன், நான் டியூன் போட்டு தரேன், அது எவ்வளோ சம்பாரிச்சு கொடுக்குதோ அது அத்தனையும் நான் வாங்கிக்கிறேன், ஆனால் நீ எனக்கு காசு தர வேண்டாம், அந்த காப்பிரைட்டெல்லாம் எனக்கு கொடுத்துருன்னு ஐயா அன்னைக்கு கேட்டு ஐயா கை நீட்டி காசு வாங்காமல் டியூனை போட்டு கொடுத்துருந்தாருன்னா ஐயா கேட்குறது நியாயம்.
ஏன்னா மற்றவங்க எல்லாரும் காசு வாங்கியிருப்பாங்கல்ல, நான் இந்த வேலையை செய்கிறேன், எனக்கு இந்த வேலைக்கு அந்த வேலையை செஞ்சு முடித்ததோடு முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் நான் அந்த பக்கமே வரமாட்டேன். ஆனால் அன்னைக்கு தயாரிப்பாளர்கிட்ட கேட்டு வாங்கினோம்ல, எவ்வளோ வேணும்னு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே நம்ம டியூனையே போட்டு கொடுப்போம். ஆக்சுவலி இந்த மொத்த ப்ராடக்ட்டுக்கு ஓனர், அந்த படத்தோட பாட்டு, படத்தில் உள்ள காமெடி, அந்த படத்தில் வர கதை கித்த வருமானம், இது டிஸ்ட்ரிபியூட்டர் விநியோகஸ்தர்களுக்கெல்லாம் பங்கு இருக்குது. இவங்க அத்தனை பேரும் அதில் உரிமை. அது அந்த படத்தோட டைட்டில் ஓனரு தயாரிப்பாளர் தான், ப்ரொடியூசர் இருக்கார்ல. ஏன்னா படம் ஓடினாலும் ஓடலைன்னாலும் தலையில் துண்டு தூக்கி போட்டுக்க போகிறது. ஓடுனுச்சுன்னா அவன் தப்பிச்சான், அவன் புள்ள விட்டு தப்பிச்சிச்சு. ஓடலைன்னா கடலில் மாட்டி சிக்கி சாவான். அவன் தான் பதில் சொல்ல போகிறான். நீங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு அடுத்த ஷூட்டிங்க்கு கிளம்பிடுவீங்க. ஆனால் அவனே பேசாமல் இருக்கான் வாயை மூடிக்கிட்டு. அதான் அந்த பாட்டுக்கெல்லாம் காப்பி வச்சாலும் இன்னொருத்தனுக்கு அவன் கொடுத்துருவான். அதை கொடுத்துட்டான் அப்படின்னு வச்சுங்களேன், அத்தோடு அந்த முடிஞ்சுச்சு. எஸ்பிபியை எப்படி பண்ணது, நான் டியூன் போட்டதை அவன் எப்படி பாடலாம் அப்படின்னா, நீங்கள் டியூன் போட்டது ஓகே, அந்த டியூனை மட்டும்தானே வேலை இசை கச்சேரியெல்லாம் வாசிச்சுட்டு போகணும். அந்த டியூனை வச்சுக்கிட்டு அவர் பாடின பாட்டை இன்னொருத்தனை வச்சு பண்ணா அப்புறம் அவரு கேட்பார்ல, நான் பாடின பாட்டு ஐயா டியூன் அவரோடது, ஆனால் பாட்டு நான் பாடினது, டியூனை மட்டும் வேணால் போட்டு வாட்சி சொல்லிக்கங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா அங்கே என்ன தலகணம் சார், அம்புட்டு மாட்டேங்க. அதாவது அவரை நினச்சி பார்க்குறப்போ பொறுமையாக இருக்கு. அதாவது ஒரு இசை கலைஞனா ஒரு இல்லை சொல்ல முடியாது, நம்ம மண்டைக்கெல்லாம் அதெல்லாம் எட்டவே எட்டாதுன்னு வைங்க. அவருக்கு கீழே அந்த அவரோட திறமைக்கு கீழே நம்மெல்லாம் வந்து இந்த கணுக்காலில் ஒட்டி இருக்க ஏதோ ஒரு தூசி மாதிரி, நகை கணுவில் இருக்க அழுக்கு மாதிரி நம்மளை அவரோட கம்பேர் பண்ணும்போது திறமை இல்லை. அதே நேரத்தில் பிஹேவியர் ஒரு மனுஷனா அவர் நம்ம கணுக்காலுக்கு கீழே இருக்காப்புல. இந்த மனுஷனை எப்படி மதிக்கிறது? ஆனால் இவ்வளோ சில பேருக்கு பட்டு திருந்துவாங்க, சில பேர் சொல்லி திருந்துவாங்க. ஆனால் எதில் அடித்தாலும் நான் திருந்த மாட்டேன். எப்படி இவருக்கு இவ்வளோ பெரிய தேவை? ஒருவேளை ஆண்டவன் அந்த இசையை கொடுக்குற அந்த அறிவை மட்டும் கொடுத்துட்டு மற்றபடி மக்களோடு இருக்கிறது எப்படி மனுஷனாக இருக்கிற அந்த அறிவை வந்து பாவம் வைக்க மறந்துட்டான். எனக்கோ இதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் பார்த்து.